அந்த Watermelon Star இருக்கார்ல ஒருத்தர், அவர் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யூடியூப் சேனலுக்கும் பேட்டி கொடுத்துட்டாரு. எப்படி கொடுத்தாரு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அது எந்த வகையிலுமே நமக்கு புலப்படாது. இப்ப இந்த ஒரு இயல்பான வாழ்க்கை நமக்கு பிடிக்கலல்ல, எப்படா இயல்பாவே இருக்கிறது, நல்லா இருக்கிறது எப்படி, சாப்பிட்றோம் தூங்குறோம் சந்தோஷமா இருக்கும் அப்படி இல்லாம ஒரு சினிமாத்தனமான வாழ்க்கை நமக்கு தேவைப்படுது. அதுல ஒரு சுவாரஸ்யம் தேவைப்படுது. அதுதான் பப்ஜி. அந்த இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல் ஒரு பப்ஜி கேம் மாதிரி மாத்திட்டாங்க. ஒரு ஹீரோ வேணும், அந்த ஹீரோ தன்னை நியாயப்படுத்திக் கொள்ள ஒரு வில்லன் வேணும். யாரை வில்லனாக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சி வில்லன் ஆக்கிட்டார். அப்ப நிறைய சதி கோட்பாடுகள், இது சதியா இருக்கலாம், இவரு செய்த சதி, அவரு செய்த சதி அப்படின்லாம் நிறைய பரப்பப்பட்டுச்சு. சரி, யாரோ பரப்புறாங்க, இதெல்லாம் மக்கள் பெரும்பான்மையான மக்கள் இதெல்லாம் நம்புவாங்களா அப்படின்னு பார்த்தா அந்த கட்சியின் தலைவரே அதை விட பெரிய ஒரு இது சதிதான் அப்படின்னு சொல்லுகிற வகையில் ஒரு பேச்சை வெளியிடுறார். கல்லு குடிக்கிறதும் பரோட்டா சாப்பிட்றதும் தான் என் வேலை அப்படின்னு ஒரு தலைவர் பேசும்போது, ஆஹா இது நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு இளைஞருக்கு பிடிக்கத்தானே செய்யும். புஷ்பா படத்துல ஒரு தோலை மட்டும் உயர்த்திட்டு வரான், நீ ரெண்டு தோலையும் உயர்த்து மாட்டுக்கறி சாப்பிடுன்னு சொல்லும் போது அது ரொம்ப பிடிக்குது. ஆஹா இது நல்லா இருக்கே, நீ படிக்கவே வேண்டாம், படிச்சா மட்டும்தான் முன்னேற முடியுமா அப்படின்னு ஒரு தலைவர் பேசுனா அது பிடிக்குது. மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நானும் ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட் தான். உங்களுடைய கல்லூரி தாளாளர் வந்து ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறாங்க. அப்படி சொல்லப்போனால் காட்சி தொடர்பியல் மாணவர் தான் நான். தோழர் மைனர் பேசும்போது சொன்னார், கொஞ்சம் எல்லாரும் கவனிங்க அப்படின்னு. அவ்வளவு ஈர்ப்போட பேசக்கூடிய தோழருக்கே அந்த சூழல்னா எனக்கு கொஞ்சம் என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பிக் பாஸ்ல வர Watermelon Star எல்லாருக்கும் தெரியும்ல, தெரிஞ்சிருக்கும். அப்ப என்னெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா நான் அவரை பேட்டியெல்லாம் எடுத்ததில்லை. இந்த பிக் பாஸ்ல வந்த இந்த ஸ்டார்ஸ் இருக்காங்களா, Watermelon Star, அப்புறம் ஒரு அகோரி சாமியாரு, இவங்கெல்லாம் எப்படி சோசியல் மீடியாக்குள்ள வந்தாங்க, இப்போ எப்படி பிக் பாஸ்குள்ள போயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த வெறுப்பின் கொற்றம் அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அந்த Watermelon Star இருக்கார்ல ஒருத்தர், அவர் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யூடியூப் சேனலுக்கும் பேட்டி கொடுத்துட்டாரு. எப்படி கொடுத்தாரு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அது எந்த வகையிலுமே நமக்கு புலப்படாது. அது என்னன்னா ஒரு நமக்குள்ள இருக்கிற ஒரு வெறுப்பின் உணர்ச்சி தான். அதுவும் ஒரு ட்ரோல் கண்டென்ட்டு, ஒருத்தரை வந்து நகைச்சுவையா பார்க்கறது, காமெடியா பார்க்கறது, நக்கல் அடிக்கிறது அப்படின்ற ஒரு வெறுப்புணர்ச்சி. அந்த வெறுப்புணர்ச்சியை தூண்டுகிற வகையில மீடியாவும் செயல்படுது. குறிப்பா சோசியல் மீடியா செயல்படுது. ஒரு யூடியூப்ல சண்டை போட்டுக்கிறாங்க. முதல்லலாம் வந்து எப்படின்னா ஒரு நிகழ்ச்சியில ஒரு சின்ன சண்டை வந்துருச்சுன்னா அதை வச்சு ஒரு டிஆர்பி ரேட் ஏற்றலாம், அதை வந்து வியூஸ் நல்லா போகும் அப்படின்லாம் யோசிச்ச காலம் உண்டு. இப்போ வியூஸுக்காகவே திட்டமிட்டு சண்டையாக்குற வீடியோஸ் தான் அதிகமாக யூடியூப்ல இருக்கு. இப்போ அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? சண்டை போடுறாங்க ரெண்டு பேர், ஆனால் ஃபுல் கேமரா செட்டப்போட லைட்டோட சண்டை போடுறாங்க, மைக் ஆஃப் பண்ணாமல் சண்டை போடுறாங்க. சரி, அந்த சண்டைக்கு பிறகும் அவங்க அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் திட்டமிட்டபடி அதை போஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு பகுத்தறிவு தன்மையோட இது சரியா, இது நடந்திருக்குமா, இது உண்மைதானா அப்படின்னு யோசிக்கும் போது அந்த வெறுப்பின் குற்றம் அதை நம்ம கொஞ்சம் அது எப்படி குறைக்கிறது அப்படின்னு நம்ம சிந்திக்க முடியும். பொதுவாக யூடியூப் இன்டர்வியூஸில் என்டர்டைன்மெண்ட்டாக இதுதான் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுக்கு அவங்க எல்லாரும் இப்போ வந்து ஒரே வீட்டில் பிக் பாஸ் அப்படிங்கிற வீட்டில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அது இன்னும் உச்சகட்டமான ஒரு வெறுப்புணர்ச்சியை தூண்டும். ஏன்னா அங்கேயும் போய் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, அதை ப்ரோமோவாக போடுறது அப்படின்ற இடத்துல தான் அது இருக்கு. அப்போ இதெல்லாம் தேவைதானே? ஒரு நேரத்தை நான் கடத்துறதுக்கு நானா தேடி போல, என்கிட்ட அதை வந்து சேருது, அதை தவிர்க்க முடியாது. இப்போ நானாக இருந்தால் கூட தவிர்க்க முடியாது. ஏதோ ஒரு ரீல்ஸ், ஏதோ ஒரு வீடியோ, ஏதோ ஒரு ப்ரோமோ என்கிட்ட வந்து சேருது, எப்படி அதை நான் தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தா அதை தவிர்க்க முடியாது தான். ஆனால் அதனால எந்த வகையில் நமக்கு நன்மை இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு வீடியோவோ ஒரு ட்ரோல் வீடியோவோ ஏதோ ஒன்று பார்க்குறோம், இல்லை ஒருத்தர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி, அசிங்கப்படுத்துறதுனா டு the core அப்படி போயாச்சு. இப்போ மீம்லாம் வந்து ஒருத்தரை வந்து ரொம்ப நியூடாக போடுறது, அப்படி போடுறது, இப்படி போடுறதுன்னு ரொம்ப இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லெவல் போயிட்டே இருக்கு. அப்போ நம்ம லைஃப்பில் நம்மளுடைய வாழ்க்கைக்கு, நம்மளுடைய கல்விக்கு அது எந்த வகையிலாவது பயன்படுதா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, ஜீரோ தான் அது. அப்போ அந்த பகுத்தறிவு தன்மையோட நம்ம யோசிச்சு என்டர்டைன்மெண்ட் இருக்கலாம், அதை தாண்டி நம்ம ஒரு சமூக பொறுப்புணர்ச்சியோட உணரணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று சத்யராஜ் சொல்லும் போது சொன்னார், பப்ஜி கேம் பற்றி சொன்னார். இப்போ இந்த ஒரு இயல்பான வாழ்க்கை நமக்கு பிடிக்கலல்ல, எப்படா இயல்பாகவே இருக்கிறது, நல்லா இருக்கிறது எப்படி, சாப்பிட்றோம், தூங்குறோம், சந்தோஷமா இருக்கும் அப்படி இல்லாமல் ஒரு சினிமாத்தனமான வாழ்க்கை நமக்கு தேவைப்படுது, அதில் ஒரு சுவாரஸ்யம் தேவைப்படுது. அதுதான் பப்ஜி. நமக்குள்ள இருக்கிற வெறுப்பை யார் மீறாவது காட்டணும், வெறுப்பு இல்லைனாலும் அது வரணும், நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கணும் அப்படின்ற அந்த நரேஷன் இருக்குல்ல, அது அந்த கேம் மூலமா கிடைக்குது. அந்த கேம் பயன்படுத்தி இன்றைக்கு அரசியல் சூழல்ல அது ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழல் தான். அந்த இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல் ஒரு பப்ஜி கேம் மாதிரி மாத்திட்டாங்க. ஒரு ஹீரோ வேணும், அந்த ஹீரோ தன்னை நியாயப்படுத்திக் கொள்ள ஒரு வில்லன் வேணும். யாரை வில்லனாக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சி வில்லனாக்கிட்டார். அப்ப அதுல பொதுமக்கள் வந்து நம்பத்தான் செய்வாங்க, ஒருவேளை இருந்திருக்குமோ, ஒருவேளை செய்திருப்பாரோ அப்படின்னு. ஆனா சில லாஜிக்கான கேள்விகளை நம்ம எழுப்பணும்னு வச்சுங்களேன், இதுக்கு முன்னாடி இப்ப விஜய் பத்தி இங்க பேசப்பட்டது. அவர் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிறாரு. கரூர் அந்த கொடூரமான சம்பவத்தை யாரும் கடந்து வந்திருக்க முடியாது. அந்த சம்பவம் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். அந்த அதிர்ச்சியிலிருந்து யாரும் இன்னும் கூட மீண்டு வர முடியல. அப்ப நிறைய சதி கோட்பாடுகள், இது சதியா இருக்கலாம், இவர் செய்த சதி, அவரு செய்த சதி அப்படின்லாம் நிறைய பரப்பப்பட்டுச்சு. சரி, யாரோ பரப்புறாங்க, இதெல்லாம் மக்கள் பெரும்பான்மையான மக்கள் இதெல்லாம் நம்புவாங்களா அப்படின்னு பார்த்தா, அந்த கட்சியின் தலைவரே அதை விட பெரிய ஒரு இது சதிதான் அப்படின்னு சொல்லுகிற வகையில் ஒரு பேச்சை வெளியிடுறார். வெறுப்பின் உணர்ச்சி இருக்குல்ல, இது அதை விட கொடூரம். சதி அப்படின்னா எல்லாமே சதி. விஜய் லேட்டா வந்தாரா, அது கூட யாரோ செய்த சதி. இதுக்கு முன்பாக விஜய் நடத்தின கூட்டங்கள்ல சில பேர் இறந்தாங்கல்ல, அதுவும் யாரோ செய்த சதி. விஜய் ரேம்ப் வாக்ல நடந்து வந்தார்ல, அப்ப சில பேரை வந்து பூனைக்குட்டி மாதிரி தூக்கி போட்டாங்கல்ல, அப்ப தூக்கி போட்டு யாருக்காவது எலும்பு உடைஞ்சிருந்துச்சுன்னா அதுவும் யாரோ செய்த சதி. விக்கிரவாண்டி மாநாட்டுல கொடிக்கம்பம் விழுது, ஒரு இனோவா கார் மேல அது விழுது, அந்த கார் டேமேஜ் ஆகுது. அன்னைக்கு அந்த காருக்குள்ள யாராவது 2 பேர் இருந்தாங்கன்னா அவங்களும் இறந்துருப்பாங்க. அப்ப அதுவும் யாரோ செய்த சதியா? அரசியல் களத்தை இப்படி இது சதி, சந்தேகத்தின் பேர்ல ஏதாவது ஒன்று கிளப்பி விடுறது, கொளுத்தி போடுறது அப்படின்றத இன்றைய சூழல்ல நம்ம பார்க்கிறோம். அதுவும் இளைஞர்கள் மத்தியில அது நீங்க பகுத்தறிவோடு உணரணும்னு நினைக்கிறேன். ஒரு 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 அராஜகத்தன்மையோடு பேசுறத இளைஞர்கள் டக்குன்னு ரசிப்பாங்க. கல்லூரி காலத்துல கல்லு குடிக்கிறதும் பரோட்டா சாப்பிட்றதும் தான் என் வேலை அப்படின்னு ஒரு தலைவர் பேசும்போது, ஆஹா இது நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு இளைஞருக்கு பிடிக்கத்தானே செய்யும். புஷ்பா படத்துல ஒரு தோலை மட்டும் உயர்த்திட்டு வரான், நீ 2 தோலையும் உயர்த்து மாட்டுக்கறி சாப்பிடுன்னு சொல்லும் போது அது ரொம்ப பிடிக்குது. ஆஹா இது நல்லா இருக்கே, நீ படிக்கவே வேண்டாம், படிச்சா மட்டும்தான் முன்னேற முடியுமா அப்படின்னு ஒரு தலைவர் பேசுனா அது பிடிக்குது. இன்னொரு தலைவர் பல்ல உடைச்சிருவேன், அதை உடைச்சிருவேன் அப்படின்னு பேசும்போது அது பிடிக்குது. அப்ப ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்றது இளைஞர்களுக்கு தேவைப்படுது. அது சினிமா மட்டும் இல்லாம அந்த சினிமாவோட தன்மை அப்படியே அரசியல்ல அப்ளை பண்றாங்க. அப்படி ஒரு சதி நடக்குது. அது உண்மையான சதி தான். அந்த சதியை முறியடிக்க வேண்டும்னா நம்ம பகுத்தறிவு தன்மையோடு அதை எதிர்கொள்வதற்கான ஒரு பொறுப்புணர்ச்சியை நம்ம வளர்த்துக்கணும். ஒன்றும் இல்லை, லாஜிக்கான பாயிண்ட்ஸ் நீ எழுப்புனாலே போதும். இது நடந்திருக்குமா, இது எப்படி நடக்கும், யார் நடத்தியிருப்பாங்க, எது வேணாலும் நடக்கும் அப்படின்னா அதுக்கு விடையே இல்லை. அப்படி சொல்ற ஒரு மனிதர் கூட நம்ம போராடவே முடியாது. ஸோ வெறுப்பின், இந்த அரசியல் வெறுப்பின் குற்றம் வீழணும்னா பகுத்தறிவு தன்மையோட நம்ம சிந்திக்கிற அந்த அன்பின் அறம் அதுதான் தீர்வா இருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.